அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையான திட்டங்களை பயன்படுத்த வேணும். இன்று பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்று உள்ளது. உங்கள் துணையிடத்தில் நண்பர் வீட்டு திருமணத்தில் பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வலுவான நிதி ஆதாரத்தை அமைத்துக் கொள்வீங்க. சேமிப்பு ஆற்றலும் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏழை மற்றும் ஊனமுற்றோருக்கு தானங்கள் செய்வது, தொண்டு செய்வது இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால கடவுளின் ஆசியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களால் தொல்லைகளை நீங்க சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல அதிகமாக பேசுவதை நீங்க தவிர்க்க வேண்டும். நீங்கள் இருவருக்கும் இடைவெளியுடன் பழகுவது நல்லது. இதனால விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்க தவிர்க்கலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். இன்று அதிக பொறுப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உணவு முறைகளை பயன்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில போராட்டங்கள் இருக்கும் என்பதால நீங்க பொறுமையாக இருக்க வேணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழில்களில் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல கவனமாக பேச வேணும். இன்று நீங்கள் உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொதுவாக சிறந்த ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கவனமாக செயலாற்ற வேண்டும். புத்திசாலித்தனத்தை நீங்கள் மேம்படுத்தி கொள்வது சிறந்தது.
உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலம் திருப்தி காண்பீங்க. பணிகளை முடிப்பதற்கு இன்று பயனுள்ளதாக இருக்கு. உங்க துணையிடத்துல வெளிப்படையாக நீங்க பழகலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதிய முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை இன்று நீங்க எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக இருக்காது. இன்று பலன்கள் எதிர்பார்க்க இயலாது. குழப்பம் நிலவும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு உதவிகரமாக இருக்கு. குழந்தைகளுடைய முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில இருக்காது. பணி சுமை அதிகமாக இருக்கு. இன்று திட்டமிட்டு ஆற்றலுடன் பணியாற்ற வேண்டும். உங்களுடைய உறவுல நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் பராமரிக்க எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணத்தை நிர்வகிப்பதை நீங்க கடினமாக கூட உணரலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. காய்ச்சல், தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டும். உங்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். நான் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சிறந்த பலன்கள் காண இன்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். உங்களுடைய பணியில வெற்றி காண நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய பணியில வெற்றிக்கான நீங்க சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு அதிருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்கு. மனதில் அகந்தை உணர்வு காணப்படலாம். இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்க துணையுடனான உறவு பாதிக்கப்படும். பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக இன்று பண பற்றாக்குறை உங்களுக்கு காணப்படலாம். சூழ்நிலைகளை கையாளுவதை நீங்க கடினமாக உணர்வீங்க. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று அனுகூலம் குறைவான ஒரு நாள். இன்று அதிர்ஷ்டத்தை விட நீங்க உங்களுடைய முயற்சியை சார்ந்து செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் இறுக்கமாக காணக்கூடிய ஒரு நாள். ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். சிறப்பான பலன்கள் காண நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்க துணையிடத்துல ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க சகஜமாக எடுக்க வேணும். சிறிது அசௌகரியமாக உணர்வீங்க. இதனால் உங்களுக்கு பதட்டம் காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய நலன்களை மேம்படுத்த சில பயனுள்ள முடிவுகளை நீங்க எடுக்கலாம். இன்று திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. பணியில் நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும்.
மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சமநிலை உணர்வை நீங்கள் பராமரிப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு நட்புணர்வு மேம்படலாம். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகளும் பதட்டமான ஒரு நிலையும் காணப்படலாம். இறை வழிபாட்டின் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் செய்யும் பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. குழப்பமான மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நல்ல விதத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாது. இன்று குறைந்த அளவு பணம் காணப்படலாம். பெரிய அளவிலான புதிய முதலீடுகள் சம்பந்தமான எந்த ஒரு விதமான முடிவையும் நீங்கள் எடுக்க இயலாது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகளுக்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் மனசஞ்சலம் காரணமாக சாதகமான விளைவுகள் காண்பதில் உங்களுக்கு தடை ஏற்படும். பணியில் வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்கள் இழக்க நேரலாம். எனவே சகஜமான அணுகுமுறை தேவை. அமைதியான முறையில் விஷயங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அன்பும் மதிப்பும் உங்களுக்கு பெருகும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணப்படலாம். குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலை அளிக்கும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு கவனம் இழக்க வாய்ப்பு இருப்பதால் இதனால் நீங்கள் உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியதும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க இயலும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. அவரை நண்பர் போல நடத்துவதன் மூலம் ஆரோக்கியமான உறவு காணப்படலாம். மிதமான பணப்புழக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்க கடன் வாங்க நேரிடலாம். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் ஆற்றல் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனது தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களில் இன்று உறுதி காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதிய வேலைகள் உங்களுக்கு நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கக்கூடியதாகவும் பணிகளை விரைந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். உங்களிடம் போதிய பணம் காணப்படும். பணத்தை பொறுத்தவரை திருப்தியான நிலை இருக்காது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.